பூரி ஜெகன்நாதர் கோயில் விஷ்ணு பகவானின் ஓர் அவதாரமாக கருதப்படும் ஜெகன்நாதருக்கு அர்ப்பணிக்கப்பட்டுள்ளது. அவந்தி மன்னர் இந்திரத்யும்னர் தான் இந்த கோயிலை கட்டினார். இந்த கோயிலில் ஆண்டுதோறும் மூன்று தெய்வங்களை பூஜிக்கும் வகையில் நடைபெறும் ரத யாத்திரை என்பது மிகவும் பிரசித்தி பெற்றது. இப்படியான நிலையில் இந்த பூரி ஜெகன்நாதர் கோயில் கோபுரத்தில் உள்ள கொடி தினமும் மாற்றப்பட்டு வருகிறது. சுமார் இருநூற்று பதினாறு அடி உயரம் கொண்ட கோயில் கோபுரத்தின் உச்சிக்கு எந்தவித பாதுகாப்பு உபகரணமும் இல்லாமல் அர்ச்சகர் ஏறி சென்று வருகிறார். பல நூற்றாண்டுகளாக பறந்து வரும் ஜெகன்நாதர் கோவிலின் மேலே உள்ள கொடி காற்றின் எதிர் திசையில் பறந்து கொண்டிருப்பதாக சிறப்பான ஒன்றாகும். இயற்கைக்கு அப்பாற்பட்ட அடையாளமாக கருதப்படும் இந்த நிகழ்வு இறைவன் ஜெகன்நாதர் ஆசியால் நடைபெறுவதாக நம்பப்படுகிறது. ஒருவேளை இந்த கொடியை ஒருநாள் மாற்றாமல் விட்டால் கோயில் பதினெட்டு ஆண்டுகளுக்கு மூடப்பட வேண்டும் என்பது ஆகம விதியாகும். இந்த கொடி பதிதபவன பனா அல்லது நீலா சக்ரா கொடி என்று அழைக்கப்படும் நிலையில் இது பூரியில் ஜெகன்நாதரின் இருப்பையும் அவர் மக்களின் பாதுகாப்பையும் உறுதி செய்வதாக ஐதீகமாக பார்க்கப்படுகிறது. மேலும் ஆன்மிக ரீதியாக இந்த கோயில் மங்களகரமான இடம் என்பதை குறிப்பதாகவும் உள்ளது. இந்த விழாவில் ஜெகன்நாதர், பாலபத்ரர் மற்றும் சுபத்ரா ஆகிய தெய்வங்களை வழிபடும் வகையில் நடக்கும் தேர் திருவிழா ஒவ்வொரு ஆண்டும் ஜூன் இறுதி அல்லது ஜூலை முதல் வாரத்தில் நடைபெறுவது வழக்கம். சுதந்திரம் அடைந்த பிறகு கோயில் சிறந்த நிர்வாக அமைப்பை பெறுவதற்கு என பூரி கோயிலுக்கு தனிச் சட்டம் இயற்றப்பட்டுள்ளது. ஒவ்வொரு ஆண்டும் இந்த கோயிலுக்கு மூன்று மில்லியனுக்கு அதிகமான மக்கள் வருகை தருவதாக சொல்லப்படுகிறது.